ராமநாதபுரம் மண்டபம் பாம்பன் பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்த்ததை அடுத்து அப்பகுதியில் உள்ள வீடுகளை மழைநீர் சூழ்ந்துள்ளது. இதனால் பொதுமக்களின் அன்றாட இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருப்பதுடன் மழைநீரில் பாம்பு உள்ளிட்ட விஷ ஜந்துக்கள் வருவதால் குடியிருப்பு வாசிகள் மிகுந்த அச்சத்தில் உள்ளனர். இதற்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுத்து குடியிருப்புகளை சூழ்ந்துள்ள மழைநீரை அப்புறப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். ராமநாதபுரத்தில் பெய்த கனமழையால் மர அறுவை மில்லுக்குள் மழைநீர் புகுந்து மர சாமான்கள் மற்றும் அறுவை இயந்திரங்கள் சேதமடைந்தன. தங்கப்பா நகரில் உள்ள ஒரு மர அறுவை மில்லுக்குள் முழங்கால் அளவு தண்ணீர் புகுந்ததால் அங்கு வைக்கப்பட்டிருந்த பலகை உள்ளிட்ட மர சாமான்களும் மர அறுவை இயந்திரங்களும் தண்ணீரில் மூழ்கி சேதமடைந்தன. இதனால் சுமார் அறுபதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள மரப்பொருட்கள் சேதமடைந்ததாக அங்கு பணியாற்றும் ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர். தண்ணீரை அப்புறப்படுத்த நகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நைட்லேருந்து பெஞ்ச மழையால் பட்டைக்குள்ளே இந்த ரோட்லேருந்து பட்டைக்குள்ளேயும் தண்ணி வந்துருச்சு. இது நம்ம நாங்கள் வேலை பார்க்குற மிஷின்லாம் தூக்கி ரெண்டு அடி மூணு மூணு அடி மேலே ஏற்றி வச்சுருக்கோம். ஏன்னா எல்லாம் மோட்ரு பொருள் எல்லாம் ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் உள்ள பொருள் நம்ம அதை போட்டு நம்ம முதல் பண்ணுறோம். அப்போ மரம்லாம் எல்லாம் டேமேஜ் ஆயிடுச்சு. நம்ம டேமேஜ் ஆயிடுச்சுன்னா நம்ம பார்ட்டிக்கார்ட்ட கொடுக்க முடியாது. அப்படிங்கும்போது நகராட்சி வந்து நட நடவடிக்கை எடுத்து தண்ணி எடுத்துக்குமாறு கேட்டுக்கிறோம்.
ராமநாதபுரத்தில் பெய்த கனமழை காரணமாக புதிதாக கட்டி திறக்கப்பட்ட சிறுவர் பூங்கா மழை நீரால் முழுவதுமாக மூழ்கியுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் தொடர்ந்து கனமழை பெய்த நிலையில் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் குளம் போல் தேங்கி பொதுமக்கள் கடும் அவதியடைந்து வருகின்றனர். இந்த நிலையில் ராமநாதபுரம் தங்கப்பா நகரில் புதிதாக கட்டி திறக்கப்பட்ட சிறுவர் பூங்கா மழை நீரில் மூழ்கி கடல் போல் காட்சியளிக்கிறது. பூங்காவில் இருக்கும் விளையாட்டு உபகரணங்கள் அனைத்தும் மூழ்கி சேதமடையும் நிலை உருவாகியுள்ளது. மேலும் அப்பகுதி முழுவதுமே மழைநீர் தேங்கி பொதுமக்கள் மற்றும் பாதசாரிகள், வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகி இருக்கின்றனர். எனவே உடனடியாக நகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென அந்த பகுதி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மாவட்டத்தில் தொடர்ந்து பதினாறு மணி நேரத்திற்கும் மேலாக மழை பெய்ததால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். ராமநாதபுரத்தில் பெய்த கனமழையால் ராமநாதபுரம் பேருந்து நிலையத்தில் முழங்கால் அளவிற்கு மழைநீர் தேங்கி கடல் போல் காட்சியளிக்கிறது. இதனால் பயணிகளும் வாகன ஓட்டிகளும் கடும் அவதியடைந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.